நம்மை உருவாக்கும் போது சில மனிதர்களை நம்மை விட்டு மாற்றுகிறார். கர்த்தர் சிலரை உங்களை விட்டு அனுப்புகிறார் என்றால் கர்த்தர் உங்க வாழ்க்கையில் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார் என்ற அர்த்தம். யோசேப்பு சொப்பனம் பார்த்தான் இல்லையா? சொல்லியாச்சு, ஆண்டவர் என்ன இப்படி உயர்த்த போறது மாதிரி பார்க்கிறேன் அப்படின்னு. தகப்பன் பயங்கரமா சிநேகிக்கிறார் இந்த மகனை. அவனுக்கு பல வர்ண அங்கியை கொடுக்கிறார். ஆண்டவருக்கு தெரியுமா? தெரியாது. யோசேப்புக்கு தெரியாது. பாவம், அப்ராணி குழந்தை, கர்த்தரை கண்மூடித்தனமா நம்புகிற ஒரு யோசேப்பு. நீ எல்லாரையும் கண்மூடித்தனமா நம்பிட்டு இருக்கிற, நீ அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு பழகிட்டு இருக்கிற, நீ அண்ணா அண்ணா என்ன காப்பாத்துங்க, எனக்கு நீங்க உதவி செய்யுங்க நீ நினைச்சிட்டு இருக்கிற. ஆனா அந்த அண்ணங்க தான் உன்னை கொல்ல போறாங்க என்பதை அறிந்தவர் கர்த்தர். யோசேப்பு கர்த்தருக்கு இடம் கொடுத்ததுனால என்ன ஆயிடுச்சு? கர்த்தர் அவர்களை கொண்டு இவனை வெளியேற்றுகிறார். சில கடினமான பாதைகள் வழியா போகும்போது கர்த்தர் மேன்மையான ஆசீர்வாதங்களை தருவார்.